ஜெயலலிதா மரணத்தில் உள்ள மர்மங்களை வெளிக்கொண்டு வர நீதி விசாரணை நடத்த வலியுறுத்தி முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணியினர் தமிழகம் முழுவதும் இன்று உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் பொன்னையன் தற்போது ஆதரவாளர்களிடையே பேசி வருகிறார்.
ஒரு பெண் என்பவள் ஒருவருக்கு சகோதரியாக மகளாக இருக்கக்கூடிய உங்களை எங்கள் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய
அதன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அவர் அரசு அதிகாரி அல்லவா? அரசியல் கட்சிகள் என்ன சொல்லுகின்றன என்பதை அத்துறையினுடைய அமைச்சர் சொல்லட்டும், அல்லது அம்மாவினுடைய சாவுக்கு காரணமானவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்டரி சொல்லட்டும். ஆனால் ஐஏஎஸ் அதிகாரி Radhakrishnan is alleged by certain political parties என்று அரசியல் கட்சிகளை இழுத்து பேசுகிறார். ஒரு அரசியல்வாதி பேசுகிறார். அதுல என்ன சொல்லுகிறார்? அப்போலோ மருத்துவமனையோ எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலோ அப்போலோ மருத்துவமனைக்கு அம்மா வருகின்ற போது எந்தவித டிராமா பாதிப்பும் இருந்ததற்கான சாட்சியங்கள் இல்லை என்று எழுதுகிறார். அதிலேயே என்ன எழுதுகிறார்? There were pre-existing comorbidities like diabetes, hypertension, asthmatic bronchitis and hypothyroidism. இன்னும் ஒன்றை இதிலே மறைத்திருக்கிறார், யூரினரி இன்ஃபெக்ஷன் என்பதனை அறவே மறைத்து விட்டார். அம்மாவுக்கு அதெல்லாம் டிராமா இல்லையா? யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தால், அது ஒரு சர்க்கரை நோயாளிக்கு வந்தால் எத்தகைய விபரீதங்கள் ஏற்படும் என்று இதிலே எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுடைய அறிக்கையிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அம்மாவுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து விட்டது. யூரினரி இன்ஃபெக்ஷன் காரணமாக செப்சிஸ் ஆகிவிட்டது. சீழ் அதிகமாக பிடிக்கக்கூடிய நிலை வந்து விட்டது. கெட்டிச்சளி நெஞ்சிலே இருந்த காரணத்தால் அந்த கெட்டிச்சளியில் சீழ் பிடித்து விடுகிறது. யூரினரி இன்ஃபெக்ஷன் காரணத்தால் பாக்டீரியா உடல் பூராவும் பரவி பல்மனரி எடிமா என்று இருதயத்தை தாக்குகிற அந்த ஆபத்தான நோய் ஏற்பட்டு விடுகிறது. இது பல மாதங்களாக இருந்திருக்கிறது. என்ன ட்ரீட்மெண்ட் அம்மாவுக்காக எடுக்கப்பட்டது? இதே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அரசனுடைய அந்த சுகாதாரத்துறை என்ன மருத்துவத்தை அம்மாவுக்கு தந்த, அம்மா மாநிலத்தின் முதலமைச்சர் அல்லவா, முதலமைச்சருடைய உடல்நலத்தை பற்றி சொல்லுகிறாரே, மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்னால் அவருக்கு எந்த தொல்லையும் இருந்த சாட்சியமே இல்லை என்று சொல்லுகிறாரே, எதனால் அம்மாவுக்கு செப்சிஸ் வந்தது? யூரினரி இன்ஃபெக்ஷனை தடுக்க ஏன் அம்மாவை வெளிநாட்டுக்கு எடுத்து செல்லவில்லை? உயர்தர மருத்துவமனைக்கு பணிகளுக்கு எடுத்து செல்லவில்லை? வீட்டிலேயே ட்ரீட்மெண்ட் தந்திருந்தால் யார் அந்த ட்ரீட்மெண்டை தந்தது? யூரினரி இன்ஸ்பெக்ஷன் ஸ்பெஷலிஸ்ட் யார் அதை அட்டன் பண்ணாங்க? என்னென்ன விதமான மருந்துகள் தரப்பட்டன? அது மருந்துகளுக்கு கேட்கவில்லை என்றால் மேலாக கன்சல்டேஷனுக்கு இந்திய அளவிலே சென்றார்களா அல்லது வெளிநாட்டுக்கு சென்றார்களா? ஏன் வெளிநாட்டுக்கு எடுத்துச் செல்லவில்லை? இதை பற்றியெல்லாம் அரசியல்வாதியை போல் அறிக்கை விடுகிற, அரசியல் கட்சிகளை திட்டி பேசுகிற இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் விளக்கவே இல்லை. இப்படிப்பட்ட மர்மம் ஏற்பட்டிருக்கு. ஏன் ஏற்பட்டிருக்கிறது? அம்மாவினுடைய சாவுக்கு மர்மமான மரணத்துக்கு காரணமானது இவர்கள் என்று சொல்லப்படுகிற தற்போது நடக்கின்ற பினாமி ஆட்சியாளர்களுடைய கைப்பாவையாக மருத்துவ செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் ஆய்விட்டார் என்று வாட்ஸ்அப்புகள் தற்போது கூறுகின்றனவே, என்ன பதிலே அதற்கு அவர் கூறப்போகிறார்? இதைத்தான் நான் கேள்வியாக கேட்கிறேன், நாங்கள் கேள்வியாக கேட்கிறோம். அதை விட இன்னொரு முக்கியமானது, அம்மாவனுடைய உடல்நலத்தை சேர்த்துறாங்க ஹாஸ்பிட்டல்ல. ஏற்கனவே பேசுகிற போது வழக்குரைஞர், தலை சிறந்த வழக்குரைஞர் சொன்னார், ஏன் கருப்பு பூனை படை அங்க இல்லை? அம்மா மருத்துவமனைக்கு செல்லுவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னாலேயே கருப்பு பூனை படை அங்கிருந்து அகற்றப்பட்டு விட்டது. அது மையரசால் நியமிக்கப்படுகின்ற பாதுகாப்பு படை. யாராலுமே அதை வித்ட்ரா பண்ணுவதற்கு அதிகாரம் இல்லை, மாநில ஆட்சிக்கு அதிகாரம் இல்லை, மாநிலத்திலே இருக்கிற பினாமியாளர்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, மாநில காவல்துறைக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் என்ன விளையாடியது, என்ன சூழ்ச்சி தாண்டவமாடியது? எதற்காக கருப்பு பூனைப்படை அங்கிருந்து அகற்றப்பட்டது? அம்மாவினுடைய உயிருக்கு பாதுகாப்பு தருவதற்காக மைய அரசால் போடப்பட்டிருக்கிற அந்த கருப்பு பூனைப்படையை அகற்றிவிட்டு, வீட்டை விட்டு விரட்டிவிட்டு நடந்த மர்மங்கள் என்ன, சூழ்ச்சிகள் என்ன, இதை கண்டறிய ஒரு நீதி விசாரணை வேண்டாமா? இதை பற்றி மருத்துவ செயலாளர் ராதாகிருஷ்ணன் மௌனியாக இருக்க காரணம் என்ன? அவர் சொல்லுகிறார், பல மாதங்களுக்கு முன்னால் அம்மாவுக்கு டயபெட்டிக்ஸுக்கும் ஃபீவருக்கும் ஹைப்பர் டென்ஷனுக்கும் மட்டும்தான் மருந்து கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். ஆனால் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலிலே அவர்கள் அதை ஆய்ந்து அவர்களுக்கு செப்டிஸ் வந்திருக்கிறது, செப்சிஸ் வந்திருக்கிறது, சீல் பிடித்திருக்கிறது, செப்டிசீமியாக மாறி அது லங்ஸ் நுரையீரலை பாதிக்கிறது, இருதயத்தை பாதிக்கிறது, பல்மனரி எடிமா என்ற நிலையிலே அது உச்சகட்ட பாதிப்பை, நச்சுத்தன்மை என்ற பாதிப்பை பல மாதங்களாக தந்து கொண்டிருக்கிறது. ஏன் அதை கருதவில்லை? ஏன் அப்போலோ மருத்துவமனையிலோ ராமச்சந்திரா மெடிக்கல் மருத்துவமனையிலோ அல்லது வேறு மியாட் ஹாஸ்பிட்டல் போன்ற ஏதேனும் உயர்தர மருத்துவமனை ஏன் சேர்க்கவில்லை? வெளிநாட்டுக்கு நொடிப்பொழுதில் எடுத்துச் சென்று விடலாமே, ஏன் எடுத்துச் செல்லவில்லை? அம்மாவுக்கு சிகிச்சை தர ஏன் தவறிவிட்டார்கள்? அந்த urinary infection when it spreads to the entire body உயிருக்கு பெரிய ஆபத்து வரும் என்று லண்டனிலிருந்தே வந்த டாக்டர் ரிச்சர்டு கூறியிருக்கிறார். செப்சிஸ் என்பது மிக சீரியஸான ஒன்று. யூரினரி இன்ஃபெக்ஷன் மூலமாக வருகிற அந்த செப்சிஸுக்கு தக்க நடவடிக்கை எடுத்ததை பற்றி ஒரு வரி கூட இந்த ராதாகிருஷ்ணன் சொல்லவில்லையே. ஒருவேளை இதை சொன்னால் நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற போது அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் பல மாதங்களாக அம்மாவுக்கு இருக்கிறது, அதை போக்குவோம் போக்குவோம் என்று போயஸ் கார்டனிலே அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தவர்கள் சரியான ட்ரீட்மெண்ட்டை தரவில்லை. இப்படியே விட்டுவிட்டால் அம்மாவை படிப்படியாக ஸ்லோ பாய்சன் என்ற முறையிலே அந்த செப்சைஸ் அம்மாவினுடைய உறுப்புகளை கொன்றுவிடும், லங்ஸை கொன்றுவிடும், இருதயத்தை அழித்துவிடும், உயிரையே போக்கிவிடும் என்பதை அறிந்தவர்கள் போயஸ் கார்டனிலே ட்ரீட்மெண்ட் கொடுத்த காரணத்தால் தான் அதை கட்டுப்படுத்த ஹை டோசேஜ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த ஆன்டிபயாட்டிக்ஸை ஏன் தரவில்லை? உலகத்தர வாய்ந்த ஆன்டிபயாட்டிக்ஸை ஏன் தரவில்லை? ஏன் படிப்படியாக அது பரவியது? ஒரு புறம் சொல்லுகிறது, அப்போலோ மருத்துவமனையில் அம்மா கொண்டு சேர்க்கப்படுகிறார். சேர்க்கப்படுகிற நாளிலே டாக்டர் சுப்பையா விஸ்வநாதன் என்பவர் சொல்லுகிறார், பிரஸ் ரிலீஸ் விடுகிறார், The Honorable Chief Minister of Tamil Nadu was admitted to Apollo Hospital, Chennai with fever and dehydration என்று சொல்லுகிறார். காய்ச்சல் இருந்தது, நீர் பற்றாக்குறை இருந்தது, இதற்காகத்தான் முதலமைச்சரை சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் the Honorable Madam is stable and under observation. அம்மா நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னது யாரு? அப்போலோ ஆஸ்பத்திரியுடைய chief operating officer Subbaiah Viswanathan press release தருகிறார். ஆனா இதே அப்போலோ மருத்துவமனை என்ன செய்கிறது தெரியுமா? தற்போது ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப முயற்சி பண்ணி அவசர அவசரமாக ஒரு அறிக்கை வாங்கியிருக்கிறாரே. அந்த அறிக்கையிலே என்ன சொல்லியிருக்கிறது என்றால், அம்மா was brought to the hospital. Apollo ஹாஸ்பிட்டலுக்கு அம்மாவை கொண்டு வந்த போது அவர்கள் ட்ரௌசியாக இருந்தாங்க, சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க. அப்படி வந்து 3 தினங்கள் சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க. இதே அப்போலோ ஆஸ்பத்திரி சொல்லுகிறது, இதே எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் டாக்டர் சொல்லுகிறார்கள். கொண்டு வந்த போது அம்மாவுக்கு சுயநினைவு இல்லை என்று சொல்லுகிறார்கள். சுயநினைவு இல்லை என்று அதே அப்போலோவே ஒரு மாற்று அறிக்கை இப்போது தருகிறார்கள். ஒருவேளை முன்னே கொடுத்த அந்த பிரஸ் ரிலீஸை மறந்துவிட்டு வற்புறுத்தல் காரணமாக அந்த அம்மாவினுடைய சாவுக்கு காரணமான கோட்டரியோடு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கும் ரகசிய தொடர்பு இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் அம்மா நல்லா இருக்கிறாங்கன்னு ஆரம்பத்துல சொல்லிட்டு சுயநினைவு இல்லாத நிலையிலே கொண்டு வரப்பட்டார். அந்நிலை 3 நாள் தொடர்ந்தது என்று தற்போது உயர்நீதிமன்றம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட்டது. அம்மாவினுடைய பிணத்தை எடுத்து சோதனை செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளிவிடார்கள், அது வந்துவிடும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அப்போலோவுக்கு ஒருவேளை நடுக்க வந்துவிட்டது.
சதிகார கும்பலோடு உறவு கொண்டிருந்தார்களோ என்ற சந்தேகத்தை வாட்ஸ்அப் செய்தியில் எழுப்புகின்றன. தற்போது சொல்லுகிறார்கள் 3 நாள் அவர்கள் சுயநினைவிலே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவர்களே சொன்னார்கள் ஆரம்பத்திலே அம்மா ஸ்டேபிளா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதோட ரெண்டாவது நாளே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது அப்போலோ ஹாஸ்பிட்டல், அம்மா வந்து உணவு அருந்துகிறார்கள் என்று கூட ஒரு எனக்கிட்ட கூட கொடுத்தாங்க. அம்மா உணவு அருந்துறாங்க, உட்கார்றாங்கன்ட்டு. எங்களுக்கு உள்ளுக்கு போய் பார்க்க எனக்கு அனுமதி இல்லை, நமது ஓபிஎஸ்க்கு அனுமதி இல்லை, டாக்டர் மைதிரியனுக்கு அனுமதி இல்லை, யாருமே உள்ளே சென்று பார்க்க முடியாது. சசிகலா மட்டும்தான் உள்ளே சென்று பார்க்க முடியும். இன்று ராதாகிருஷ்ணன் சொல்லுகிறார், உள்ளே சென்றது அதிகாரிகள் சென்றார்கள், அதிகாரிகள் சென்று அம்மாவிடம் விவாதித்தார்கள். அத்தோடு காவேரி பிரச்சனை பற்றியும் கூட அம்மாவிடம் விவாதித்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதே எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் அறிக்கை என்ன சொல்லுகிறது தெரியுமா? 28ஆம் தேதி அம்மாவுக்கு நினைவு மீண்டும் போய்விட்டது, ட்ரக்கியாக்டமி பண்ண வேண்டிய நிலை வந்து விட்டது, மூச்சே விட முடியாத நிலை, ட்ரக்கியாக்டமி செய்து விட்டால் அவர்களால் பேசவே முடியாது, உணவும் அருந்த முடியாது என்ற நிலை என்று மருத்துவ அறிக்கை சொல்லுகிறது. ஆனால் ராதாகிருஷ்ணன் பொய்யை கட்டவிழ்த்து விடுகிறார். அம்மா அவர்கள் காவேரி பிரச்சனை பற்றி பேசினார்கள், உணவருந்தினார்கள். எதை காட்டுகிறது? ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளாம் நல்லவர்கள். ராதாகிருஷ்ணன் ஒரு அறிவாளி, கெட்டிக்காரன், நல்லவர் என்றுதான் நான் இருந்தேன். ஏன் இப்படிப்பட்ட ஒரு அதிகார கும்பலுக்கு, ஒரு கொலைகார கும்பல் என்று மக்களால் கூறப்படுபவர்களுக்கு அவர் அடிபணிந்து விட்டார், விலை போய் விட்டார் என்று கூட வாட்ஸ்அப் செய்தி கூறுகிறது. இப்படிப்பட்ட இழிநிலைக்கு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் தன்னை தள்ளிக்கொள்ளலாமா? அப்படி 28ஆம் தேதி ஏற்பட்ட நிகழ்வு, அம்மா நினைவில்லை, ட்ரக்கியாஸ்டமிக்கு போய்விட்டார்கள். ஆனால் காவேரி பிரச்சனை பற்றி பேசுகிறார்கள் என்று எழுதுகிறது என்றால் இதற்கு நீதி விசாரணை வேண்டாமா? உண்மை வேண்டாமா? தயார்.